சிம்பிளாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு சைடு டிஷ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான சிம்பிளாக செய்யக்கூடிய பூசணிக்காய் தயிர் பச்சடி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த பூசணிக்காய் தயிர் பச்சடி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த மூணுமே நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு பூசணிக்காய் சேர்த்த போகிறோம். பூசணிக்காயை வந்து நல்லா துருவிட்டு அந்த தண்ணியெல்லாம் புழிஞ்சு விட்டு சேர்த்துக்கலாம். அப்படிங்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம துருவும் போதே பாதி தண்ணி வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறமும் எடுத்து அதை புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்படி ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கும் போது இந்த பூசணிக்காய் வந்து முக்கால்வாசி வந்து நல்லா வெந்து வந்துடும். இதை நீங்கள் வந்து மூடி வச்சோ இல்லை தண்ணி தெளிச்சோ வேக வைக்க வேண்டாம். ஏன்னா நல்லா மெல்லிசாக துருவி இருக்கிறங்காட்டிக்கு ஈஸியாகவே வந்து குக் ஆயிரும். இல்லை நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்ததுனாலும் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துறீங்கன்னா பூசணிக்காய் நல்லா வேக வச்சு மூடி வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இது ஆறுற டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மூணையுமே வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அகலமான பவுலில் ஒரு கப் அளவுக்கு நல்ல புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. புளிக்காத தயிர் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த தயிரும் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த தயிர் வந்து நல்ல ஒரு க்ரீமியான பதத்துக்கு வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த க்ரீமி பதம் வந்து வந்துடும். மெயினாக புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்கள் தயிர் வந்து ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இல்லை தண்ணி ஆட்டாக தான் இருக்குன்னா நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்து தேவையில்லை, வெறும் தயிரை மட்டும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி க்ரீமியான பதம் வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம் அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துருங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏகமாக அந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும். ஸோ இந்த பச்சை மிளகாயோட டேஸ்ட்டும், அதாவது அதோட காரமும் இஞ்சியோட அந்த ஃப்ளேவர் காரமும் ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த தயிர் பச்சடிக்கு. அதனால மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டையும் போட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்க பூசணிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பூசணிக்காய் ஆற வச்சு தான் சேர்த்தணும். சூடாக சேர்த்துனீங்கன்னா தயிர் வந்து ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மெயினாக வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டே பூசணிக்காய் ரெடி பண்ணி வச்சுட்டு அதை ஆறுற டைமில் மற்றதெல்லாம் ரெடி பண்ணிட்டுனா உங்களுக்கு கொஞ்சம் டைம் வந்து சேவ் ஆகிக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஆரோக்கியமான பூசணிக்காய் தயிர் பச்சடி வந்து ரெடி. இது வந்து சப்பாத்தி, அப்புறம் வெரைட்டி ரைஸ், இல்லை வெறும் சாதம், ரச சாதம், இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த பூசணிக்காய் தயிர் பச்சடியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.